வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து 1, 4, 7, 10 கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, லக்ஸரியஸ் திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு நவம்பர் 26 டு டிசம்பர் 20 இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இணைறாங்க விருச்சிகத்துல. இந்த பாவம் உங்களுக்கு லாபஸ்தானமா வருது. லாபஸ்தானத்துல இந்த இணைவு. ஃபர்ஸ்ட் சுக்கிரன் வந்து பாருங்க, உங்க ராசி அதிபன் சனிக்கு நட்பு கிரகம். அது மட்டும் இல்லாம 5 மற்றும் 10க்கு அதிபன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா செவ்வாய் சனிக்கு பகை கிரகம், நட்பு கிடையாது. இவன் 4 மற்றும் 11க்கு அதிபன், லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல அந்த பாவத்துக்கு அதிபன் தான் அவன். அதே மாதிரி சுகதாயார் ஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க 11ஆம் பாவம். நான் முன்னமே சொன்னேன், அந்த 1, 4, 7, 10 அப்படின் போது அது பிருகுமங்கல யோகம் வந்துரும். இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாவத்துல இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் என்ன நம்மளுக்கு நல்லது நடக்கும்? மகர ராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ல பல வழிகள்ல வந்து பணம் அப்படின்றது வரும். எங்கெங்க நாங்களே வந்து பாத்தீங்கன்னா 7.5 நாட்டு சனி முடிஞ்சு இன்னும் தலை தூக்கவே இல்லை, எல்லாருக்கும் இல்லைங்க. சுய ஜாதகத்துல தசை சூப்பரா இருக்கவங்களுக்கு 100% பல வழிகள்ல பணம் வரும். தசை பெருசா ஃபேவரா இல்லை இருந்தாலும் பல வழிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சர்ப்ளஸா வர்றதுக்கு பதில் ஏதோ 1-2 ஆஸ்பெக்ட்லயாவது நம்மளுக்கு வர வேண்டிய காசு அப்படின்றது வரும். இல்ல யாரோ கொடுப்பாங்க, அதனால நம்மளுக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ் அப்படின்றத, ஏன்னா லாபஸ்தானத்துல சுக்கிரன் காம்பினேஷன் இல்லைங்களா, சோ கண்டிப்பா அது வந்து வரும், கவலையே பட வேண்டாம். ஒண்ணு 100% இல்லைன்னா 40% அப்படின்னு சொல்லலாம். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு சப்போர்ட், ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு ஹெல்ப் அப்படின்றது கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணுவாங்க. லவ் பண்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இல்ல ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு தூண்டுதல்னா லவ் பண்ணுவாங்க. அட பர்றா டி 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 மச்சம் பர்றா, அந்த பிள்ளை எவ்வளவு சூப்பரா இருக்குடா அப்படின்னு சொல்ல போவ, சாதாரணமா இருக்க அந்த பிள்ளைய பார்க்க போவ, அந்த பிள்ளைய லவ் பண்ணி அந்த பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல தெரிஞ்சு அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்றதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
லவ் சக்சஸ் ஆகிறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் வந்து முழுசா இருக்கும். அதே மாதிரி அந்த லவ்னால பிரச்சனை வருது பாத்தீங்களா, அதுக்கும் ஃப்ரெண்ட்ஸே காரணமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப இளம் வயசுக்கு தான் நாங்க அப்படின்னா இளம் வயசுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மத்தியம வயசு இருக்க மகரத்துக்கும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரௌண்ட் 50 இருக்கவங்களுக்கும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இவங்க எப்படிங்க கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இது திருமணம் அப்படின்ற விதத்துல போறதை விட ஒரு அஃபேர் அப்படின்ற ஒரு ஆங்கிள் போலாம், ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஆங்கிள் போலாம். இது நீங்க செய்யுங்க செய்யக்கூடாது அப்படின்லாம் நாங்க சொல்ல வரல. இந்த ஒரு காம்பினேஷன் அந்த இம்பாக்டை ஏற்படுத்தும், அவ்வளவுதான். ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. நம்மளுக்கு வந்து பாருங்க, திடீர் தன பிராப்தி, கையில வந்து வீட்டுல எவ்வளவு செலவு இருந்தாலும் ஒரு பண நடமாட்டம் இருந்துட்டே இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சனி, சனி சகாய சனியா இருக்காரு. எல்லா விதத்திலயும் ஹெல்ப் அப்படின்றத அவர் செய்ய போறாரு. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை அவர் மேல இல்ல. குருனோட பார்வை இருக்கணும்ன்ற நெசசிட்டி கிடையாது. ஏன்னா சனி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்கான். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிசம்பர் 5 வரைக்கும் குரு கலத்திரஸ்தானத்துல வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. டிசம்பர் 5க்கு மேல ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறாரு. அப்ப ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின் போது கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விடுதலை, எதிராளிகள் அப்படின்னு இருக்கக்கூடாது அந்த பாவத்துல இருக்காரு. ஆனா வக்ரகதி அடைகிறாரு அப்படின் போது ஆப்போசிட்டான பலன்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. தாராளமா நற்பலன்கள் தான் நடக்கும். ஆனா நம்மளுக்கு கடனை நம்ம அடைச்சிட்டோம், திருப்பி பெரிய லெவல்ல கடன் வாங்குறது, இல்ல தனிநபர் கடன் அடைச்சிட்டு திருப்பி நம்ம பெரிய லெவல்ல லோன் வாங்குறது, if it is நெசசரினா வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. ரொம்ப சிம்பிள். 8ல கேது, அஷ்டமத்து கேது, பெருசா கவலை பண்ணும் அப்படின்ற அவசியம் இல்ல. பட் பியாண்ட் that சுய ஜாதகத்திலயும் கேது தசை இருக்கு, சுய ஜாதகத்திலயும் கேது நல்லா இல்லை அப்படின்னா மன ரீதியான குழப்பங்கள் மேலோங்கும். அதுல மட்டும் பாத்துக்கோங்க. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா ஆரோக்கியம் ஏதாவது இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர் இருக்குன்னா அது கொஞ்சம் பிளக்சுவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அது உடல் ஆரோக்கியமும் சரி, மன ஆரோக்கியமும் சரி. ரொம்ப சிம்பிள். ஆக நான் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க கான்சியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க, இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா? அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.